இன்றைய காலத்தில் பலரது பிரச்சனையே இடுப்பு வலி மற்றும் முதுகு வலியே ஆகும். இந்த வலிகளால் பாதிக்கப்பட்டவர்களால் நீண்ட நேரம் நிற்கவோ அல்லது உட்காரவோ முடியாது. கடினமான பொருட்களை தூக்கவே முடியாது. அதனால் அவர்களது அன்றாட வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். சிலருக்கு முதுகு, இடுப்பு, கால்கள் என மூன்று பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் வலி ஏற்படும். இந்த வலிகளை ஒரு இயற்கை பானத்தை அருந்துவதன் மூலம் நிரந்தரமாகவே குணமாக்கி விடலாம். 200 மில்லி லிட்டர் பால் மற்றும் 4 பற்கள் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சூடேற்ற வேண்டும். பின்பு அதில் பூண்டு பற்களையும் தட்டி போட்டு மிதமான தீயில் 10 முதல் 15 நிமிடங்கள் வரை கொதிக்க விட்டு அடுப்பிலிருந்து இறக்க வேண்டும். தேவைப்பட்டால் அடுப்பிலிருந்து இறக்கிய பின் சிறிது தேன் கலந்து அருந்தலாம். இந்த பாலை தினமும் அருந்த வேண்டும். இதனை குடித்து வர வலி குறைவதை சில நாட்களிலேயே உணரலாம். வலி முழுமையாக போய்விட்டால் இந்த பால் குடிப்பதை நிறுத்திக் கொள்ளலாம். மேலும் இந்த பாலை குடிப்பதுடன் இடுப்பு மற்றும் முதுகு வலிகளை நீக்கும் உடற்பயிற்சிகளையும் செய்து வந்தால் மிக விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.